அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு சொல்லியபடியே அவர் உங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவாராக. ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்துக்காக ஜெபிக்க வேண்டும். அது எந்த காரியம் என்று பார்க்கும்போது, ஒவ்வொரு திருச்சபையில் உள்ள போதகருக்காக, அவங்க குடும்பத்திற்காக நாம் ஜெபிக்கணும். காலை மன்னா நேயர்களாகிய மிக முக்கியமான இந்த ஜெப குறிப்பாக அழுகிற ஜெபங்களை ஜெபம் பண்ணுங்கள். அவர்களை தேவன் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக. இந்த ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் காலை மன்னா நிகழ்ச்சியில ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தைன்னு பார்க்கும்போது, இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவருங்க. இன்னைக்கு அநேக ஜனங்கள் பாவத்திற்கு விமோச்சனம் தேடி எங்க எங்கேயோ போறாங்க. ஆனா வேதத்தில் சொல்லுகிறது என்ன சொல்ல, அவர் ரத்தம், இயேசுவின் ரத்தம் தான் நம்ம பாவத்தை மன்னிக்க முடியும், நம்முடைய பாவத்தை கழுவி சுத்திகரிக்க முடியும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பகுதி வாசிக்க கவனமாய் கேளுங்கள். ஒன்று யோவான் முதலாம் அதிகாரத்தில் ஏழாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஐயா, நம்ம செஞ்ச எல்லா பாவத்தையும், அதாவது சகல பாவத்தையும் நம்மை கழுவி கழுவி மன்னித்து கழுவி சுத்திகரிக்கும் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மாத்திரம்தான். வேற எந்த வேற எந்த ரத்தமும் நம்முடைய பாவத்தை மன்னிக்க முடியாது. நமக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்த ஒரே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர்தான் நம்முடைய பாவங்களுக்காக ரத்தம் சிந்திருக்கிறார். அந்த ரத்தம் தான் நம்மை கழுவி சுத்திகரிக்க முடியுமே தவிர வேற எந்த பாவமும் வேற எந்த ரத்தமும் நம்மை கழுவி சுத்திகரிக்க முடியாது என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள்.
ஐயா, இன்னைக்கு ஜனங்கள் பாவத்தை போக்குவதற்காக கிழக்க போறாங்க, மேற்க போறாங்க, தெற்க போறாங்க, வடக்க போறாங்க, எங்கெங்கேயோ போய் பார்க்கிறாங்க. எப்படி போனார்களோ அப்படிதான் திரும்ப வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை. அல்லேலூயா. ஒவ்வொரு வருஷம் போறாங்க, ஆறு மாசத்துக்கு ஒருக்க போறாங்க, மாதந்தோறும் போறாங்க. போன போனவர்கள் போனபடியே திரும்பி வராங்களே தவிர அவங்க பாவம் மன்னிக்கப்பட்டதா, அவங்க பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ்றாங்களான்னு பார்த்தா இல்லவே இல்லை. அதே பழைய சுபாவத்துல தான் இப்பவும் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் உங்க பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உங்க பாவங்கள்லாம் நீக்கி கழுவி சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஏசப்பாவுடைய இரத்தம் மாத்திரம்தான் நம்முடைய அக்கிரமத்தை மன்னிக்க முடியும், பாவத்தை மன்னிக்க முடியும், நம்முடைய மீறுதலை மன்னிக்க முடியும். அவர் ரத்தம் தான் நம்மை கழுவி சுத்திகரிக்க முடியும். அவர்தான் நம்மை பரிசுத்தமாக்க முடியும். அல்லேலூயா. வேற வேற எவரும் நம்மை பரிசுத்தமாக்க முடியாது. அவர் ரத்தம் ஒன்றுதான் நம்மை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்த முடியும். அல்லேலூயா. ஐயா நல்ல கவனிங்க, வேற வேற யாருமே நம்ம இந்த பாவத்தை மன்னிக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? ஏசப்பா ஒருவர் தான் பாவத்தை மன்னிக்க முடியும். அவர் ரத்தம் தான் நம்மை கழுவி சுத்திகரிக்க முடியும். அந்த ரத்தத்தை தேடி, அந்த இயேசுவை தேடி நீங்க என்ன செய்யணும்? அவரை தேடி வரணும். அல்லேலூயா. அவர் எங்கே இருப்பார் பார்க்கும்போது அவரை முழு இருதயத்தோடு நீங்கள் தேடும் போது அவர் கண்டிப்பாக உங்களுக்கு தென்படுவார், உங்களோடு வருவார், பிரத்யட்சமாய் பேசுவார். நீங்கள் அங்கே ஆராதிக்க சபைக்கு போய் பாருங்க. பக்கத்துல ஒரு ஆவிக்குரிய சபை இருக்கிறதா, அங்க போங்க. அங்க ஆராதனை நடக்கும், அங்கே ஜெபங்கள் நடக்கும், அங்கே ஒரு ஊழியக்காரர் இருப்பார், அவரோடு பேசி பாருங்க. அவங்க உங்களை வழிநடத்துவார்கள். உங்களை வழிநடத்தும் போது நீங்க பாவம் மன்னிக்கப்படுவதற்கு நீங்க வேற எங்கேயும் போக வேண்டாம். நீங்க இருக்கிற இடத்துல முழங்கால் படியிட்டு, இயேசுவே என் பாவத்தை மன்னிங்க, என் அக்கிரமத்தை மன்னிங்க, என் மீறுதலை மன்னிங்க, உங்க ரத்தம் என்னை கழுவி சுத்திகரிக்கட்டும் என்று சொல்லியாச்சு அப்படின்னா அவர் ரத்தம் உங்களை கழுவி சுத்திகரிக்கும். நீங்க விட முடியாத பாவத்துல இருக்கீங்கல்ல, உங்க பிள்ளைகள் எவ்வளவோ பாவத்துல இருக்காங்கல்ல, எவ்வளவோ நீங்க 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 சொல்லி சத்தம் போட்டு பாக்குறீங்க, அடிச்சு பாக்குறீங்க, விரட்டி பாக்குறீங்க, அந்த பிள்ளைகளுக்கு பாவத்தை விட்டு வெளியே வர முடியல, நீங்களும் பாவத்தை விட்டு வெளியே வர முடியல. பாவத்தை விட்டு வெளியே வர்றதுக்கு ஒரே மருந்துன்னா அது இயேசு மாத்திரம்தான். இயேசுதான் நம்மை பாவத்தை விட்டு வெளியே கொண்டு வர முடியுமே தவிர வேற எந்த நபரும் நான் பாவத்தை விட்டு வெளியே கொண்டு வர முடியாது. அதற்கு நான் சாட்சியாக இருக்கிறேன்.
அல்லேலூயா. ஆகையினால இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்க வாழ்க்கையில சொந்த இரட்சகராக குல தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அருகில் இருக்கிற ஒரு ஆவிக்குரிய சபைக்கு போய் அங்கே ஆண்டவர் ஆண்டவரை ஆவியோடு உண்மையோடு ஆராதிக்கும் போது இயேசு உங்களுக்கு பிரத்யட்சமாய் தென்படுவார். அவருடைய குமாரனாகிய இயேசுவின் ரத்தம் உங்கள் பாவங்களை மன்னிக்கும், உங்களை கழுவி சுத்திகரிக்கும். அதுதான் நல்ல வழி. அல்லேலூயா. நான் பாவத்தை பாவத்தை அதாவது நீக்குவதற்காக குடிக்கிற பாஸ்டர் அப்படின்னு நீங்க பாவத்து மேல பாவத்தை கூட தான் செய்றீங்க. அல்லேலூயா. அதனால பாவத்தை மன்னிப்பதற்கும் பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கும் கல்வாரியில் சிந்தப்பட்ட அந்த இயேசுவின் விலையேறப்பெற்ற ரத்தம். அல்லேலூயா. அந்த இரத்தத்தின் புண்ணியத்தை தேடி வாருங்கள். அவர் உங்களுக்கு ஜீவன் தருவார். உங்க பிள்ளைகளை வாழ வைப்பார். உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். உங்கள் கையின் பிரயாசங்களை வர்த்திக்க பண்ணுவார். ஆமேன், சோத்ரா. ஆண்டவரை முழு இருதயத்தோடு நம்பும் போது, அவரை விசுவாசிக்கும் போது அவர் இரத்தம் நம்மை மன்னிக்கும். காயப்பட்டிருக்கிறோமா, காயத்தை ஆற்றி தீர்க்கும். சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிக்குங்க. அவர் பாவமே வராது. நீங்க ஆண்டவரோடு இணைந்து பாருங்க, ஆண்டவரை விசுவாசித்து பாருங்க. உங்க உங்க பக்கத்துல இருக்கிற, அதாவது நீங்க ஒரு சபைக்கு போகல அப்படின்னா இன்னைக்கு நீங்க ஒரு சபைக்கு போக தீர்மானம் பண்ணுங்க. உங்க பக்கத்துல இருக்கிற ஒரு ஆவிக்குரிய சபைக்கு போங்க. அங்க ஒரு போதகர் இருப்பார், அவரோடு பேசுங்க. அவர் ஒரு சரியான வழியில் நடத்துவார். ஆண்டவர் இயேசுவை நீங்க முகமுகமாய் பார்க்க முடியும். ஆண்டவர் இயேசு ரத்தம் தான் இந்த பாவத்தை மன்னிக்க முடியுமே தவிர வேற எதுவுமே மன்னிக்க முடியாது. பாவங்களை சுத்திகரிக்க முடியாது. ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவர், உங்க ரத்தம் ஒன்றுதான் எங்களை கழுவி சுத்திகரிக்க முடியும் என்று சொல்லி சொல்லியிருக்கிற ஆண்டவரே, வேதம் சொல்லுகிறது. அதன்படி உம்மை தேடி யாரெல்லாம் வாராங்களோ அவங்களை கழுவி சுத்திகரிங்க, பரிசுத்தப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே. எந்த சூழ்நிலையிலும்.